நாமும் தூரமாய் கிடந்தோம், சத்துருக்களாயிருந்தோம். பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காய் தந்தருளினார். ஒரே பேனார பேரானவர் என்று சொல்ல காரணம், அப்பொழுது அவருக்கு அவர் மாத்திரமே மகனாயிருந்தார். ஆனால் அந்த ஒரே பேரானவர் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராகும் பொருட்டு. ஒரே பேரானவர் முதற் பேரானவராய் எப்பொழுது மாறுவார் என்றால் அடுத்த பிள்ளைகள் பிறக்கும் போது. அடுத்த பிள்ளைகள் எப்படி பிறப்பிக்கப்பட்டார்கள்? யோவான் ஒன்று பனிரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இதுக்காக அவர் கொடுத்த கிரயம்தான் ரத்தம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் சொல்லுங்க. இந்த வார்த்தை எல்லாரும் அறிக்கை செய்யுங்கள், இயேசுவின் ரத்தம். இப்பொழுது கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராய் அவர் நம்மை மாற்றியிருக்கிறார்.